நம்ம ஊர்லாம் ஒரு படம் ஓடினாலே அவனுக்கு ஒரு பத்து பிளாக் கேட்ஸ், பாடி கார்டு, பவுன்சர்ஸோடு வரானுங்க. ஆனால் இங்கே பாருங்கள், இவ்வளோ பெரிய நடிகர் மம்முட்டி தானாக தனியாக வராரு ஒரு மசூதிக்கு, தொழுகை பண்ணிவிட்டு தானாக தனியாக நடந்து போகிறாரு. காரில் ஏறி உட்காந்துட்டு டிரைவர் பக்கத்தில் உட்காந்து போயிட்டே இருக்கார். அவருக்கு எந்த பாடி கார்டும் இல்லை, பவுன்சரும் இல்லை, ஒரு மண்ணும் இல்லை. எவ்வளோ எளிமை பாருங்கள். எவ்வளோ வருஷமாக நடிச்சிட்ருக்காரு, எவ்வளோ நேஷ்னல் அவார்டு வாங்கியிருக்காரு. ஆனாலும் அந்த எளிமையை பாருங்கள். அவருக்கு யாருமே வந்து தொந்தரவு கொடுக்கல, யாரும் ஆட்டோகிராஃப் கேட்கல, செல்ஃபி எடுத்துக்கல. மசூதிக்கு வந்திருக்கிறாரு, தொழுகைக்காக வந்திருக்காருன்னு தெரியும். அதனால் யாருமே டிஸ்டர்ப் பண்ணல. இந்துக்களோ முஸ்லீம்களோ யாருமே அவரை டிஸ்டர்ப் பண்ணல. ஆனால் நம்ம ஊரில் பாருங்கள், கோயிலில் வந்தால் கூட ஐயருங்களே வந்து ஆர்டிஸ்டுங்களோட செல்ஃபி எடுத்துப்பானுங்க.